Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு டிஷ் என்னன்னா, இப்ப வெயில் காலம் மாதிரி வந்துருச்சு, பயங்கரமா ஹீட்டு. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீட்டான பொருள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. குளிர்ச்சியா இருக்கிறது சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால சிறுதானியம் வச்சு என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா கம்மங்கூழ் செய்யலான்ட்டு இருக்கேன். களியும் சாப்பிடலாம். களி வந்து நம்ம சூடா செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது நான் வந்து கூழா வேணுன்றதால இப்ப செஞ்சு வச்சுட்டேன்னா நான் நாளைக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்ட்டு இப்ப செய்ய போறேன். வாங்க கம்மங்கூழ் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைமா என்னோட வீடியோ பாக்குறீங்கன்னா முத முதல்ல என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ள போலாம்.
பாருங்க, கம்மங்கூழ் செய்யறதுக்கு நான் சுத்தமான கம்பு எடுத்து வச்சிருக்கேன், ஒரு டம்ளரு. இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம், சரிங்களா?
பாருங்க, கம்பு நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து மிக்சியில தண்ணி வடிச்சிட்டு மிக்சியில போட்டு ஒன்னா ரெண்டா ஒரு பல்ஸ் விட்டு கொண்டு வந்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா மாவு மாதிரி இருக்கக்கூடாது. கம்பெல்லாம் ஒன்று ரெண்டு இருந்தால் தான் உங்களுக்கு டேஸ்டாக இருக்கும். நம்ம கரைச்சி குடிக்கும் போது கம்பு ஒன்று ரெண்டு அங்கே இங்கே இருக்கணும். நெய்ஸாக அப்படியே குழ குழன்னு இருக்கக்கூடாது, சரிங்களா? அப்படி இருந் அப்படி செய்கிறவங்களும் செய்கிறாங்க. ஆனால் நான் இந்த மாதிரி நான் இந்த மாதிரி தான் செய்வேன், சரிங்களா? இப்போ இதை வந்து நாம் அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு பாருங்க, தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ இதில் அப்படியே போட்டுடலாம். கரைச்சி கூட ஊற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் சிலர் பார்த்தீங்கன்னா மோரில் இருக்கு இல்லைங்களா, மோர் ஊற்றி கூட க க கூழ் காய்ச்சிருவாங்க கம்மங்கூழ். மோர் நல்லா மோரை ஊற்றி இந்த தண்ணிக்கு பதிலே ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணினா ரெண்டு டம்ளர் மோர் ஊற்றி நல்லா மோர்லேயே காய்ச்சி வச்சிருவாங்க. அது ஒரு நல்ல அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கூட ஒவ்வொருத்தரும் வெறும் தண்ணிலேயே வேக இது பண்ணிட்டு தயிர் கரைச்சி குடிக்கும் போது தயிர் ஊற்றி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரியே செய்யலாம். மோர் இருந்தால் கூட நீங்கள் மோர் தண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு மறுநாள் தயிர் கரைச்சி வெங்காயம் அந்த மாதிரி எதுனாலும் நம்ம போட்டு நல்லா சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் இப்போல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. அங்கங்கே வண்டிங்களில் விற்கிறாங்க இல்லைங்களா? இது ஈஸியாக நாமளே கூட குக்கர்லேயே செஞ்சிடலாம் பாருங்க டக்குன்னு. நல்லா கழுவி விட்டுக்கலாம். ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம், சரிங்களா? உப்பு போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. விசில் வந்திருக்குன்னு எடுத்து வச்சுருக்கேன். காலையில் நம்ம கரைச்சி குடிச்சிக்கலாம். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் சூடாக வேணும்னா களி மாதிரி கம்மங்களி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அப்படியே கரண்டியில் எடுத்து போட்டு ஏதாவது நல்ல கொ மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, புளி குழம்பு அந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். களியாக கூட சாப்பிட்டுக்கலாம். சூடாக சாப்பிட்ணுன்னா களியாக சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா கூழாக வேணும்னா நம்ம நாளைக்கு தயிர் வச்சு கரைச்சி குடிக்கலாம். அப்போ காட்டுறேன் உங்களுக்கு.
பாருங்க, நேற்று நைட்டு நம்ம செஞ்சு வச்ச கம்மங்கூழ் சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா, அப்படியே அல்வா மாதிரி இருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும் கூழ். இதில் வந்து நம்ம வந்து எடுத்து ஒரு தண்ணிக்குள்ளே உருண்டை மாதிரி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ரெண்டு நாளைக்கு கூட எடு கெடாமல் இருக்கும். நம்ம வேணுன்றப்ப எடுத்து நம்ம தயிர் போட்டு கரைச்சி குடிச்சிக்கலாம். இப்போ பாருங்க, நான் எப்படி எடுத்து கரைச்சி காட்டுறேன். எனக்கு கொஞ்சமாக வேணும், கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கிட்டு நான் இதுலேயே கூட தண்ணி ஊற்றி வச்சிருவேன். இதுலேயே கூட தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா நாளைக்கு கூட யூ எடுத்துக்கலாம். ஆனால் இதில் குக்கரோட வைக்க முடியாது இல்லையா, வேறு பாத்திரத்தில் எடுத்து போட்டு நம்ம ஒரு டப்பாலேயோ ஏதோ ஒரு மூடி போட்ட டப்பாவில் போட்டு தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா சூப்பராக அப்படியே ரெண்டு மூணு நாள் நாளும் கெடாமல் இருக்கும். இப்போ நான் அளவாக கொஞ்சம் எடுத்துட்டு நான் கரைச்சி காட்டுறேன். நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நான் ஏற்கனவே இதில் உப்பு போட்டிருக்கேன், அதனால வேணுன்ற பத்தலைன்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் தயிர் விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்மளா வேண்டிய அளவுக்கு கெட்டியாக வேணால் கெட்டியாக, தண்ணியாக வேணால் தண்ணியாக கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு சூப்பராக பாருங்கள், அது சைட் டிஷ் வச்சுருக்கேன் பாருங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மோர் மிளகாவை வறுத்து வச்சுருக்கேன். ஊறுகாய் எடுத்து வச்சுருக்கேன். வடகம் பொரிச்சு வச்சுருக்கேன். இந்த கூழுக்கு இந்த மூணுமே சூப்பராக இருக்கும். வெயிலுக்கு இப்போ வெயில் காலம் ஆயிடுச்சு. கம்மங்கூழ் ராகி கூழை விட கம்மங்கூழ் வந்து ரொம்ப குளிர்ச்சி. வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது சேர்த்திக்கங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்க அந்த சண்டேவாவது வேலைக்கு போகிறவங்க இந்த சண்டே நினைக்கி இதை செஞ்சு குடிங்க, நல்லது உடம்புக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, குளிர்ச்சியானது. பாருங்க, கம்மங்கூழ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஈஸியானதுங்க, நல்லா உடம்புக்கும் ரொம்ப சத்து மிக்கது, ரொம்ப நல்லது. ஈஸியாக செஞ்சிடலாம், குக்கர்லேயே இப்படி செஞ்சிடலாம் நாம. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ பார்த்துருப்பீங்க கம்மங்கூழ் எப்படி ரெடி ஆயிரு பண்ணியிருக்கேன்ட்டு. சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப வயிற்றுக்கெல்லாம் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோட வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.